அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று முப்பத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தீப தாதகி செண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ரீம் தாகீ சண்ட பசிமா ஆசலமேரு பரத கஷத்தை போத கால ஸ்ரீ அகோப தீர்த்தரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ சண்ட பசிமா ஆசல மேரு பரத கஷத்தய பூத கால ஸ்ரீ அகோப தீர்த்தரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிமா அசலமேரு பரதட்சேத்திர பூத கால ஸ்ரீ அகோப தீர்த்தரமஜன தேவோய நமகே ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஹசலமேரு பரதக்ஷேத்ய பூத கால சி அகோப தீர்ங்கர பரமஜன தேவோய நமகே ஓம் ரீம் தாககே சண்ட பசிம ஹலமேரு भरद क्षेत्रै बोध काल श्री अघोपतीर्थंगर देवाय नमः ओम रीम दादयी षंड पशिम आसलमेर भरद क्षेत्रै बोधकाल श्री अघोपतीर्थंगर परमजन देवाय नमः ओम रीम दादयी षंड पशिम आसलमेर भरद क्षेत्रैभोधकाल ஸ்ரீ அகோப தீர்த்தரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீண்ட பசிமா அசலமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீயோபீர்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிமா அசலமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீயோபீர்தர பரமஜன தேவாய நமோ நமக